எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வுகளும் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கலை. ஸோ ஒரே ஒரு விஷயம்தான் மெயினாக நடந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் சொல்லலாம். இந்த ஒரு துயரம் நடந்துச்சுல்ல பிக் பாஸ் வீட்டில், அதாவது ரவீனாவுடைய மைக் வந்து செத்து போச்சு அப்படிங்கிறதுனால ஆஹ், பயங்கரமான ஒரு விமர்சனம் வந்து ரவீனா வந்து போட்டு தாக்கிட்டாங்க எல்லாரும் சேர்ந்து. என்ன நீ இப்படி பண்ணிட்ட, மைக்கோட இது தெரியுமா அது தெரியுமான்னொடனே அந்த பொண்ணு அழுதுருச்சு. காலையில் தான் இவங்க வந்து அர்ச்சனா கிட்ட வம்பிழுத்தாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். எ எதில் வம்பிழுத்தாங்க? வாய்ஸில் தான் வம்பிழுத்தாங்க. கரெக்டாக வாய்ஸ் வந்து அப்படி இருக்குது அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அது சம்மந்தமாகவே அவங்க வாய்ஸே வந்து பார்த்தீங்கன்னா செத்து போச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து போட்டுட்ருக்காங்க. பார்த்தீங்களா, இதுதான்ப்பா அப்படின்ற மாதிரி. அடுத்து அர்ச்சனாவை வந்து பாராட்டிய பிக் பாஸ், அது என்ன அப்படிங்கிறதை பற்றி நம்ம பார்ப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான தகவல், அதையும் நம்ம இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ டோட்டலாக மூணு டாபிக். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப், வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் இன்னைக்கான லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து எதுவுமே பெருசாக வந்து இல்லவே இல்லை. இவங்களே ஒரு கண்டென்ட் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி ரவீனாவுடைய மைக்கு செத்த மாதிரி வந்து வந்து ஒன்று பண்ணாங்க. பட் அர்ச்சனா வந்து காலையில் சுகர் பாட்டு வந்து போட்டாங்கல்ல, சுகர் சாங், சக்கரை இனிக்கிற சக்கரை சீக்கிரம் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து அதை பார்த்து குளிர்ந்து போய் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா ஒரு அறிக்கையை விட்டுட்டு, இந்த மாதிரி நீங்கள் கேட்டது காரணத்தினால் நான் உங்களுக்கு வந்து இதை விளக்குகிறேன், ஸோ நீங்கள் இனிமேல் சர்க்கரை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இன்றைக்கி ஈவினிங் மேலே வந்து பார்த்தீங்கன்னா மீட்டும் வந்து வந்துடும், கறி கோழி மீன் எல்லாம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துடும். ஸோ எல்லாம் ஜாலி ஆகிட்டாங்க. ஸோ அர்ச்சனாவுக்கு வந்து ஸ்பெஷல் கிரெடிட் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு அவங்க வந்து அப்படியே ஜாலியாக ஜிம்கானோ அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. இது ஒரு பக்கம். அடுத்து வந்து ரவீனா வந்து இன்னைக்கு மைக் இஷ்யூ, அதில் நான் சொல்லியிருந்தேன்ல வாய்ஸ் வந்து கட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இன்னைக்கு என்ன யார் கூட சண்டை போட்டாங்க? அர்ச்சனா கூட வந்து வாய்ஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லி சண்டை போட்டாங்களா? இப்போ அந்த ஆண்டவன் வந்து பார்த்தீங்கன்னா மைக் மேட்டரில் வச்சு ரவீனா ஓவராக நீ வாய் பேசிட்ட இந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணி அவங்களே அருவ அள வச்சு பயங்கர எமோஷ்னல் ஆகிட்டாங்க ரவீனா பொறுத்த வரைக்கும். அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான ஒரு அப்செட் வந்து ஆகிட்டாங்க அப்படிங்கிறது தான். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் நான் சொல்லியிருந்தேன்ல, எதிர்பாராத நிகழ்வு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று. என்ன அப்படின்னா seventy five days of Pradeep Antony அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு இன்னைக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் சரியான ட்ரெண்டிங்க, வேற லெவல். ஸோ எழுபத்தஞ்சு நாள் செலிப்ரேஷன் நீங்கள் பண்ணுவீங்களாடா, நாங்கள் வெளியே பிரதீப் ஃபேன்ஸ் பண்ணுறோம்டா அப்படின்ற மாதிரி அவருக்கு வந்து பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க பிரதீப் ஆண்டனி வந்து மீண்டு வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த வீ இந்த வீட்டுக்கு வந்து வருவாரான்ட்டு. அது எனக்கு வந்தாலும் எனக்கு பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோப் இல்லைங்க, அவரும் வரமாட்டாருன்னு தான் நான் தோணுது எனக்கு, சரிங்களா? ஏன்னா நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரெட் கார்டு கண்டஸ்ட் வெயிட் பண்ணிட்டாங்க, இன்னும் இன்டர்வியூ கொடுக்க முடியல. ஸோ கடைசி ஷோ முடிகிற வரைக்கும் அவரால் எதுவுமே பண்ண முடியாது. முடிஞ்ச பிறகு தான் அவர் இன்டர்வியூ கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான். அதுக்கடுத்து வேணால் கொஞ்ச நாள் கண்டென்ட் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் செவன்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து பயங்கர ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து வனிதாக்கா, அர்ச்சனாவை பற்றி வந்து பேசியிருக்காங்க. பிஆர் ஸோ பிஆர் வைத்து ஓட்டு வாங்குறாங்க. எப்படிங்க இவ்வளோ டிஃபரன்ஸ் வரும்? எப்படி இவ்வளோ டிஃபரன்ஸ் வரும்? ஃபஸ்ட் இடத்துக்கு நாலு லட்சம் ஓட்டு இருக்குது, கீழே எல்லாருக்கும் ஒன்றரை லட்சம் இருக்குது. எப்படிங்க எல்லாம் வந்து பிஆர் ஏஜென்சி கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் உண்மைதான். வனிதாக்கா சொன்னதில் அது அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ ஏஜென்சி பொறுத்து உங்களுக்கு ஓட் போடுறதுலேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே போட்டுருவாங்க. ஆனால் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஓட்டு தான் அவங்களால இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும், அவங்களால போட முடியும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது அர்ச்சனாவுக்கு வந்து ஏற்கனவே ஒரு ரெண்டு ரெண்டு லட்சம் ஓட்டு இருக்குது. அது போக ஒரு ஒன்றரை லட்சம் ஓட்டு வேணால் வந்து நீங்கள் பிஆர் வச்சு போட்டதே வச்சுக்கோங்க. ஏன்னா போன சீசன்லேயே அசீமுக்கு அப்படி தான் இருந்துச்சு. அவருக்கு வந்து டாப்பில் இருக்கும், கீழே ஓட்டே இருக்காது எவனுக்குமே. ஸோ அவரும் பிஆர் வந்து கொடுத்துட்டு தான் போனார் அப்படிங்கிறத நம்ம வந்து பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ அதே மாதிரியே இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவும் வந்து ஏஜென்சிக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது. அதுவும் டாப் ஏஜென்சி ரஜினி சாரோடைய ப்ரொமோஷன்ஸ் பண்ணுறவங்க ரியாஸ் த பாஸ் அப்படின்ற அந்த ஏஜென்சி ட்விட்டரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வரும். ஸோ அது வந்து பெரிய பிரச்சனை கிடையாது. இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் மக்களை, அவ்வளோதான். அவங்கள பற்றியான ஒரு இதை வந்து அப்படியே பா இது பண்ணுவாங்க. இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா என் சேனலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அர்ச்சனா அப்படின்னு சொல்லிட்டு போட்டாலே வேறு லெவலில் வியூஸ் வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க. ஸோ நான் எதுக்கு கண்டென்ட் மேக் பண்ணுறேன்னா அதுதான். உள்ளே போட்டுட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி நம்ம வந்து கண்டென்ட் பண்ணிட்டு போயிடுவோம். ஸோ அதுதான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி பிஆருங்க அதுதான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஆனால் மக்களுடைய மனசை வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. ஓகேங்களா? அது வந்து மக்களுக்கு தான் தெரியும். ஸோ மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிறது தான். பட் இந்த ஒரு தேர்ட்டி பர்சன்ட் அப்போது அது சீட்டிங் தானே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது சீட்டிங் தான். அது என்ன பண்ண முடியும்? அது எல்லா இதுவும் இருக்குது. போன சீசன் வின் வரவுக்கு இருக்குது, அதுக்கடுத்து எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா பிஆர் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அனிதாக்கா சொன்ன மாதிரி அவங்கள நம்ம வந்து தூக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தெரியல. அதுக்கு விஜய் டெலிவிஷன் தான் முடிவு எடுக்கணும், நம்ம ஒன்றும் பேச முடியாது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். உங்களுக்கு.